ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி தொடங்கி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்றைக்கி நாற்பதாவது நாள். நாங்கள் நான் வந்து அஹ், ஒவ்வொரு டோல்கேட்டாக உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அஹ், அதேமாரி நேற்று வந்து ரெண்டு டோல்கேட்டு வந்துச்சு சுங்கச்சாவடி. காரணம் என்னன்னு கேட்டால் தெலுங்கானாவில் ஒன்று வந்துச்சு பதினெட்டு. அதை முடிஞ்சதும் உடனே மகாராஷ்டிராவோட மாநிலங்கிறதுனால அவங்க முன்னாடியே ஒரு சுங்கச்சாவடி வச்சுக்கிட்டாங்க. அஹ் அது பத்தொம்போது. இப்போ உங்கள்கிட்ட காட்டுறது இருபதாவது சுங்கச்சாவடி. அஹ் இது வந்து இருபதாவது சுங்கச்சாவடி. இருக்கிறதுலே ரொம்ப, அதாவது இருக்கிறதுல நிறையா இருக்குது. இது வந்து அஹ் ரெண்டாவது தான் மகாராஷ்டிராவுக்கு. ஆனால் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது இந்த சுங்கச்சாவடி. நாம் வர நேரம் அந்த சுங்கச்சாவடியில் ரொம்ப பெரிய பழுது பாரம் ஏற்றிட்டு போகிற வாகனம் வந்திருக்குது. அதனால் இருபதாவது சுங்கச்சாவடி வந்து அஹ், தாண்டி வெற்றிகரமாக போகிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நாற்பதாவது நாள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக தான் அமையுது. அதுதான் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் போது எனக்கு இன்னும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்னும் ஒரு அஹ், கொஞ்ச நேரம் தான் நமக்கு வெயில் வந்துடும். நல்ல வேளை இந்த டோல்கேட்டில் தான் வெயில் வரல, ஆனால் நிழல் அதிகமாக வந்துருச்சு. அதனால் சரியாக வந்து இருட்டாக இருக்கிற மாரி இருக்கும். அஹ் சில நிறையா டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கண்ணை திறந்து கூட பேச முடியாது. ஆனால் இந்த டோல்கேட்டில் நாம் இப்போ இருக்கிற இடத்துல நிழல் அதிகமாக இருக்குது. அதுதான் மகிழ்ச்சியான விஷயம். அதனால் நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமிக்கு முதலாம் முதலாம் ஆண்டு நாற்பதாவது நாள் வெற்றிகரமாக போகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். மிக்க மிக்க மகிழ்ச்சி. ஜெய் ஸ்ரீராம்.